International sex workers day. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்டர்நேஷனல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் டே இது பார்த்தீங்கன்னா ஜூன் ரெண்டாம் தேதி உலகம் ஃபுல்லாக அனுசரிக்கிறாங்க. நைன்டீன் செவன்டி ஃபைவ்ல பார்த்தீங்கன்னா இதே ஜூன் ரெண்டாம் தேதி பிரான்ஸ்ல செயின்ட் நேசார் அப்படின்ற ஒரு சர்ச்சில் நூறுக்கும் மேற்பட்ட செக்ஸ் ஒர்க்கர்ஸ் வந்து கூடி ஆர்ப்பாட்டம் பண்ணதா சொல்லப்படுகிறது. அவங்க என்னன்னா, எங்களை வந்து கிரிமினலா நீங்க ட்ரீட் பண்ணாதீங்க, எங்களை எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணாதீங்க சொல்லி அவங்க போராடினதா வரலாறு சொல்லுது. ஸோ அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த நாளை வந்து இன்டர்நேஷ்னல் செக்ஸ் ஒர்க்கர்ஸ் டேவா அதை வந்து அனுசரிக்கிறாங்க. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுக்கான சட்ட ரீதியான உதவிகளை நம்ம செய்யணும், எல்லாரும் வந்து அவங்களுக்கு துணையா இருக்கணும், அவங்கள வந்து எக்ஸ்ப்ளாய்ட் பண்ணக்கூடாது, அவங்கள வந்து கிரிமினல் மாதிரி ட்ரீட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எல்லா வருஷமும் அவங்களுக்கான ஒரு டெடிகேட்டட் நாள் தான் இந்த ஜூன் ரெண்டு sex workers day, international sex workers day. January ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். சேனல் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க.